ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் தன் வாழ்க்கையில் நடந்த பழைய சம்பவங்களை நினைவு கூறி சந்தோஷப்படுற ஒரு பத்து நிமிஷ வீடியோ. ஆமாம், எனக்கும் காதல் வந்தது. ஆ, எனக்கும் காதல் வந்தது. காதல் வராத மனிதர்களே இல்லையே. அது அழகாக இருக்கிறவனுக்கு வருதா, அழகு இல்லாதவனுக்கு வருவதா, அது பிரச்சனை இல்லை. ரோடுகளில் போகும்போது அழகான பெண்களும் அழகான பையன்களும் அழகான வண்டியில் இருந்து தங்கள் காதலை பேசும்போது கடவுள் அவங்களை ஆசீர்வதிச்சிருக்கார், அனுபவிக்கிறாங்கன்ட்டு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டு போவோம். இந்த வயசு எந்த வயசு. என் நண்பன் ஒருத்தன் காதல் பண்ணியிருந்தான். அதுவும் வசதியானவன், நல்லா அழகானவன். அந்த பொண்ணும் வசதியானவள், அழகானவன். ரெண்டு பேருக்கு காதல் வந்துச்சு. எப்படிடா காதலிச்ச அப்படின்னு கேட்டேன் சும்மா இனி இனி அதனால் கேட்ட மாதிரி. நான் கம்பெனியில் உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு ஒரு மாதிரி பார்த்துட்டு என்னை கிராஸ் பண்ணா. அவள் பார்க்குற பார்வையிலே எனக்கு ஏதோ ஒரு சீல் தட்டுச்சு. ஐஸ்கிரீம் சாப்பிட்றியான்னு கேட்டேன். என் ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டா எங்களுக்குள்ள காதல் வந்துச்சு. அடே அப்பா, காதல் இப்படிலாம் மலருதாடா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் இருக்கும்போது எனக்கும் காதல் வந்துச்சுங்க. எப்படி வந்துச்சுன்னா, நம்ம வந்து ஒரு பணக்காரனாவோ இல்லை ஒரு ஃபேமிலி வசதி உள்ளாவோ இல்லை ஒரு பர்சனாலிட்டியாக இருந்தால் நம்மளை இந்த பொண்ணு விரும்பிடுவோம். நம்ம அன்னைக்கு கஷ்டப்பட்ட குடும்பம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் கஷ்டப்பட்டாலும் சில பேர்களுக்குள்ள ஒரு ஹீரோத்தன்மை இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து அப்போது என்கிட்ட ஒரு நாலு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. கம்பெனியில் வேலை நடந்துகிட்ருக்கு. நான் வயசு சின்னது, என்னகிட்ட வேலை செய்கிறவங்க என்னோடய வயசு ஜாஸ்தி, ஆனால் கெட்ட பழக்கம் உள்ளவங்க. என்கிட்ட வேலை செய்தாலும் ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்கும்போது அதில் ஒரு மரியாதை கிடைக்கும் இல்லையா? அந்த மரியாதையில் நடந்திருக்கும் போது நம்ம அப்படியே அந்த கல்யாண வயசில் எல்லாத்துக்கும் வேப்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது அந்த ஏரியாவுக்குள்ள நம்ம ஒரு ஹீரோ மாதிரி ஆகிட்டோம். பணம் வசதி இல்லை, ஃப பாடி லுக்கு அந்த பர்சனாலிட்டி இல்லை, ஆனால் ஃபைனான்ஸ் ரீதியாக ஒரு ஓனருங்கிற ஒரு கெத்து வந்துட்டு, அப்போ இவருக்கும் கல்யாணம் பண்ணலாமான்னு வயசு பொண்ணுங்களும் நம்மளுக்கு புருஷனாக வர மாட்டான்னு ஆசைப்படுறது, வயசானவங்களும். பொதுவாகவே ஒருத்தன் நல்லா ஒரு படித்து ஒரு பெரிய ஜாபுக்கு போயிட்டான்னு வச்சுக்காங்களேன், அவன் நட உடை எல்லாமே மாறும். அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்க ஒரு பருவம் பருவம்னு வச்சுக்காங்களேன். அப்போ அந்த ஏரியாக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே நம்மளுக்கு மிக்க தகுதி இல்லைனாலும் ஃபைனான்ஸ் ரீதியில் ஒரு பந்தாவாக இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ டெய்லி ஒரு பாத்ரூம்லாம் போயிட்டு அப்படி ஒரு கடைக்கிட்ட போய் அப்படி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அண்ணா சிக்கண்டலுக்காவது, ஏ டேவிட்டே, ஒரு பொண்ணு இருக்குது, உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆ சரி அண்ணாச்சி, நம்ம குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசம், தங்கச்சி இருக்குது, படிச்சுக்கிட்டு இருக்குங்க, தம்பி ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டாவது அப்பா இருக்காங்க, காமராஜர் இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணார், நான் என் வீட்டுக்காக தியாகம் பண்ணோம், ஏன்னா அண்ணனுக்கெல்லாம் ஃபேமிலி ஆயிடுச்சு, பிள்ளைங்களாயிடுச்சு, நம்ம கொஞ்சம் தியாகம் பண்ணால் தான் நம்ம குடும்பத்தை கடந்து போக முடியும், அதில் எங்கனாச்சு கல்யாணங்கள் அப்படின்னு.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, பா பார்க்கலாமா அப்படின்ட்டாங்க. அப்புறம் கல்யாணம் ஆச்சு. அது இன்னொரு நாள் கதையாக சொல்கிறேன். அது பார்த்துட்டு இருக்கும்போது என்னை பற்றி விசாரித்து தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, அழகான பொண்ணு. அதாவது உடல் நல்லா இருந்தால் மூளை நல்லா இருக்கும், மூளை நல்லா இருந்தால் செயல் நல்லா இருக்கும். அந்த பொண்ணு எனக்கு பிடிச்ச அளவுக்கு அழகுன்னு சொல்லலாம், செயல்னு சொல்லலாம், வித்தியாசமாக இன்னும் ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ண முடியல, அது கடவுள் சித்தம் இல்லை. அந்த பொண்ணு சும்மா இல்லாமல் ஏதோ என்ன வம்புழுக்கணுங்கிறக்காக, அண்ணாச்சி எனக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தால் போதும் அண்ணாச்சி, அந்த மாப்பிள்ளை வந்து சம்பாதிச்செல்லாம் போட வேண்டாம், நான் சம்பாதிச்சு போட்டு என் மாப்பிள்ளையை பார்த்துக்குவேன் அண்ணாச்சி அப்படின்னாச்சு. எனக்கு இந்த கேள்வி கேட்ட உடனே கொஞ்சம் வாய் துரு துருன்னு வந்துச்சு. சரிம்மா, சம்பாதிச்சு போட வேண்டாம், நீ சம்பாதிச்சு போட்டுருவா, ஆனால் நீ வர்ற மாப்பிள்ளைக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குன்னு எதிர்பார்ப்பாளா அப்படின்னா. ஆமாம் எதிர்பார்ப்பேன். என் மாப்பிள்ளை தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது, நான் சொல்கிறத கேட்கணும், எனக்கு பிரியமாக நடக்கணும், அவ்வளோ அஞ்சு காரியம் இருந்துச்சு. சரிம்மா, உங்கள் வீட்டுக்காரர் தண்ணி அடிக்கக்கூடாது, ஓகே நான் ஒத்துக்கிறேன். தண்ணி அடித்தா குடும்பம் கெட்டு போகும், சீர் கெட்டு போகும், ஒன்றா அடிக்கணும், குடும்பம் கெட்டு போகும், ஒத்துக்கிறேன். இப்போ நீ நல்லா சம்பாதிச்சிட்டு வர, அவர் வீட்டிலேருந்து ஏதோ ஒரு சின்ன தொழிலை பண்ணுறாரு, சம்பாதிக்கிறீங்க, நல்லா ஃபைனான்ஸ் வந்துடுச்சு. ஸோ ஃபைனான்ஸ் வந்தோடனே இந்த மாதிரி யங் ஸ்டேஜர்ஸ் வந்து கோவில்களுக்கோ இல்லை காஷ்மீருக்கோ அங்கங்கே டூர் போவாங்க. உங்களுக்கு கடவுள் நல்லா ஆசீர்வதிச்சிட்டார், பெரிய வசதி வந்துட்டு. திடீர்னு காஷ்மீருக்கு ஃபேமிலியோடு போகிறீங்க. அங்கே நல்லா குளிர், எல்லோரும் சாப்பாடுக்கு முன்னாடி அப்படியே ஒரு நைன்டி எம்எல்ஐ ஊற்றி அப்படியே டைனிங் டேபிளை வச்சு அப்படியே லைட்டாக அடித்து நல்லா வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லோரும் சாப்பிடும்போது உங்கள் வீட்டுக்காரர் வந்து ம் பொண்டாட்டி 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 ரொம்ப குளிராக இருக்குது, பொண்டாட்டி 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 ரொம்ப குளிராக இருக்குது, கொஞ்சம் மொண்டு தண்ணி அடிக்கணும்னு கேட்டால் அடித்தா உதைப்பேன்னு சொல்லுவீங்களா, அடிக்க சொல்லுவீங்களான்னு கேட்டேன். ஐயோ நான் அவ்வளோ கொடுமைக்காரியா, அந்த குளிருக்கு நானும் சேர்ந்து அடிப்பேங்க, அவருக்கு சேர்த்து ஊற்றுவேங்க நினச்சி. ஓகே சரிங்க. அன்னைக்கு நைட்டு தூங்கிடுறீங்க, காலையில் எழுந்துச்சி வேறு இடம் சுற்றி பார்க்க போகிறீங்க. அதில் தம் அடிக்கிறவங்க தம் அடிப்பாங்க, தம் அடிக்காதவங்க கூட அந்த குளிருக்கு ஒரு தம் அடித்து பார்ப்பாங்க. ஏன்னா தனியாக இருக்க யாரும் இல்லைன்னு ஒரு தம் அடித்து பார்ப்பாங்க. அப்போ உங்கள் பொண்டாட்டி உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பொண்டாட்டி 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 ரொம்ப குளிராக இருக்குது, எல்லோரும் தம் அடிக்கிறாங்க, இந்த பாரு அவன் கூட தம் அடிக்காதவங்க கூட தம் அடிக்கிறான், எனக்கும் தம் அடிக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு கேட்டால், ஐயோ அதுக்கு முன்னாடியே நானே வாங்கி பற்ற வச்சு கொடுத்து நான் கூட அப்படியே தம்மை இழுத்து இழுத்து அப்படியே வட்ட வட்டையாக வட்ட வட்டையாக விடுவேங்க, எனக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைங்க. ஓ உங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் தம் அடித்து பார்க்கணுன்னு ஆசையே கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போவுமே கனவு காண்றீங்க. ஓகே ஓகே, பெரிய கிரேட்டுங்க நீங்கள், கொடுத்து வச்ச மா உங்களை கட்டிக்கிறவன் கொடுத்து வச்ச மாப்பிள்ளைங்க அப்படின்னு. அதுக்கு ஒரே சந்தோஷம். எங்கள் வீட்டுக்காரை பற்றி நான் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி என்னென்னமோ கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, வயசு பையனுங்க தான் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி இப்படிலாம் கூட்டிகிட்டு போகணுன்னு கனவு காணாதீங்க. வயசு பிள்ளைங்களும் கனவு காணுதுங்க. நம்ம வீட்டுக்காரோட இப்படி இருக்கணும் இப்படி வைக்கணும்னு கனவு காணுதுன்னா அந்த பொண்ணு கனவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டே வந்தால் அது ஒன்று ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வந்து எல்லாமே சரி சரின்னு சொல்லிச்சு. அப்புறமா கேட்டேன், இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கார் இப்படிலாம் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு எல்லாமே ஓகே அப்படி, அப்போ உங்கள் கனவு தான் என்னங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்குள்ள ஒரு வெக்கம், ஒரு பார்வை, ஒரு இது. ஆக்சுவலி அது மனசுக்குள்ளே என்ன ஓகேங்கிற அளவுக்கு தான் அந்த வம்பை இழுத்ததுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் அன்னைக்கு எனக்கு இருந்த பிரச்சனைகள், மனசுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஃபேமிலி ஆகிட்டாங்க, அவங்களுக்கு சாதா சாதாரண வருமானம், இந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு கல்யாணங்கிற வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தேன். அப்புறம் கல்யாணம் பண்ணேன், அது வேற ஒரு கதை, இன்னொரு நாள் சொல்லிடுறேன். இருந்தாலும் வாழ்க்கையில் அன்னைக்கு நடந்த சம்பவங்கள் இன்னும் மனசுக்குள்ளே நின்றுட்டே இருக்கும். என்னைக்காவது தொழிலையோ பிரச்சனையிலையோ வரும்போது ஒரு துக்கம் வந்துடும் இல்லையா? அப்போ இந்த ரோடுகளில் போகும்போது வயசு பிள்ளைங்க காதலனை போட்டு மண்டையில் நங்கு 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 நங்குன்னு கொட்டும், அடி வாங்க பார்ப்போம், யார் பார்த்த பிள்ளையோ ரோட்டில் நின்று இந்த மாதிரிலாம் அடி வாங்குதே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு அந்த பெண்ணோட நினைவுகள் அப்படியே சாயலில் வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ அது என் மேலே ஏதோ ஒரு விருப்பம் இருந்தது உண்மை. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலை என்னால் அந்த ஸ்டேஜுக்கே போக முடியாத சுச்சுவேஷன்கள். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு, குடும்பங்கள் ஆச்சு. என்னதான் கல்யாணம் ஆச்சு, என்னதான் நடந்தாலும் பழைய நினைவுகள் வந்து வந்து போகும் பார்த்தீங்களா? அந்த பொண்ணு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லா இருப்பாள், நல்லா அறிவாளி, புத்திசாலி, கடவுள் அவளை ஆசீர்வதிக்கட்டு இப்போ பேர பேத்தி எடுத்திருப்பா. அந்த நினைவுகளை தான் நம்ம இதில் பேசுகிறோம். நம்மளுடைய ஃபர்னிச்சருக்கு மார்க்கெட்டிங்க்காக ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு வித்தியாசமான கதைகள் பேசிக்கிட்டு வரோம். மலரும் காதல்கள், நினைவு காதல்கள், காதல் பண்ணாத மனிதர்கள் யார் உண்டு? வேதத்தில் சொல்லுதீர்களா, வாலிபனே உன் வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை, உன் கண் கண்ட காட்சிகளிலும் உன் காது கண்ட செயல்களிலும் செயல்படு. அதனால் கிறிஸ்தவனாக பிறந்தால் காதல் பண்ணக்கூடாது, கிறிஸ்தவனாக பிறந்தால் தண்ணி அடிக்கக்கூடாது, கிறிஸ்தவனாக பிறந்தால் தம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையுமே ஸோ களவும் கற்று மரங்கிற மாதிரி கடந்து வர்றதும் ஒரு லைஃபு தான். எதுவுமே தெரியாமல் இருந்துக்கிறதுனால இல்லை. ஓ, இதில் இவ்வளோ ஆபத்து இருக்கா? கடலில் போனால் ஆபத்து, நீச்சல் அடிச்சிங்கன்னா ஆபத்து, சைக்கிள் ஓட்டினா ஆபத்து, வண்டி ஓட்டினா ஆபத்து, கார் ஓட்டினா ஆபத்து, காதல் பண்ணாலும் ஆபத்து. ஸோ எல்லாமே ஆபத்து தான். ஆனால் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு ஓடுற வாழ்க்கை தான் வாழ்க்கை. வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு ஓடுறது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கிட்டு ஓடுவோம். காதல் செய்வோம், கடவுளை காதல் செய்வோம், காதல் செய்வோம், குடும்பத்தை காதல் செய்வோம், காதல் செய்வோம், தொழிலை காதல் செய்வோம். செய்த காதல்களை நினைத்து பார்த்து சந்தோஷப்படுவோம். மறுபடியும் அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரவில்லை. பார்த்தாலும் இதை அவங்க நினைவு கூர்ந்துடக்கூடாது. ஆனால் மறக்க முடியாத வார்த்தைகள், மறக்க முடியாத சந்தர்ப்பங்கள், மறக்க முடியாத நினைவுகள் இது எல்லாத்துக்குள்ளும் இருக்கும். எதிர்காலங்களில் நீயா நானா மாதிரி ஒரு போட்டியை எடுத்து போடலாம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.